பகவத் கீதை அப்படிங்கிறது எப்படிப்பட்ட புஸ்தகம் அப்படின்னு முதல் தெரிஞ்சுக்கணும். இது கீதா சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. சாஸ்திரம் சாஸ்திரம் அப்படின்னா என்னது கொஸ்டின் கேட்டோம் அப்படின்னா, சாசனாது இது சாஸ்திரஹா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எது நம்மை ஆட்சி செய்கிறதோ, எது நம்மை மேம்படுத்துகிறதோ, எது நம்மை வழிமுறைப்படுத்துகிறதோ அதுக்கு பேரு சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சாஸ்திரம் அப்படின்னா ஏதோ ஸ்லோகங்களா இருக்கும், மந்திரங்களா இருக்கும், பழைய கதைகளா இருக்கும், தேவையில்லாத ஆஹ் விதிமுறைகளா இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. சாஸ்திரம் அப்படிங்கிறதுக்கான நேரடி மொழிபெயர்ப்பு என்ன அப்படின்னா, நம்மை மேம்படுத்தக்கூடிய சட்ட புஸ்தகம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், வேற ஒன்றும் கிடையாது. இப்ப நாட்டுல கண்டிப்பா சட்டம் அப்படிங்கிறது தேவை. சட்டம் இல்லை அப்படின்னா நாடு சீர்குலைஞ்சு போயிடும். ஸோ அதே போலதான் இந்த பிரபஞ்சத்திலையும் என்ன பண்ணிருக்காரு பகவான், நமக்கு ஒரு சட்டத்தை கொடுத்திருக்காரு. அதுக்கு பிறகு நம்ம என்ன சொல்றோம், சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த சாஸ்திரங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு முக்கியமான நான்கு வேதங்கள் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் ரொம்ப முக்கியமான பகுதி வழக்கு. என்னென்ன வேதங்கள் இருக்கு நம்மளுக்கு? ரிக், யஜுர், சாம, அதர்வன அப்படின்ற நான்கு வேதங்கள் ரொம்ப முக்கியமானதா சொல்லப்படும். சரி, நாம் சாஸ்திரத்தை கண்டிப்பா படிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோம் உண்மையான கல்வி அப்படின்னா சாஸ்திரத்துல இருக்கு. சாஸ்திரம் நமக்கு நம்முடைய உண்மையான அடையாளத்தை பத்தி சொல்லிக் கொடுக்குது. சாஸ்திரம் நமக்கு ஆனந்தத்தை பத்தி சொல்லிக் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும். சரி, கொஞ்சம் தைரியத்தை வள வளவரைச்சிட்டு சாஸ்திரத்தை என்னதான் சொல்லியிருக்கு படிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், போய் உட்காந்து படிக்கலாம்னு சொல்லி போனோம் அப்படின்னா சாஸ்திரம் அனாதியா இருக்கு, அனந்தமா இருக்கு, நிறைய இருக்கு சாஸ்திரம் படிக்கணும் அப்படின்னா. ரிக், யஜுர், சாம, அதர்வனன்ற இந்த நான்கு வேதத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுல கோடிக்கணக்கான மந்திரங்கள் இருக்கு. இது நம்ம எப்ப படிச்சு தெரிஞ்சுக்க போறோம்? கண்டிப்பா படிக்கவே முடியாது. அப்ப நமக்கு அதுல ஒரு அத அதைரியம் வருது, இதை படிக்க முடியுமா நம்மளால அப்படின்னு ஒரு அதைரியம் வருது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த சாஸ்திரத்தினுடைய சாரமான விஷயத்தை மட்டும் நம்மளுக்கு எடுத்து சொல்றாங்க. ஒவ்வொரு வேதத்திலையும் நம்மளுக்கு பூர்வ பாகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும், உத்தர பாகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். பூர்வ பாகம் அப்படிங்கிறது வேதத்தினுடைய தேவதைகளை பற்றியும் எப்படி யஜ்யம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் சொல்லக்கூடியது பூர்வ பாகம் அப்படின்னு சொல்றோம். உத்தர பாகம் அப்படிங்கிறது அந்த வேதத்தினுடைய சாரமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லக்கூடியது உத்தரபாகம் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு கர்ம மீமாம்சா அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு, உத்தர மீமாம்சான்னு சொல்லி சொல்றது உண்டு, இல்லைன்னா உபனிஷத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. ஒரு வேதத்தினுடைய சாரமான விஷயத்தை நம்ம எங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா உபனிஷத்திலிருந்து தெரிஞ்சுக்கலாம். ரிக்வேதத்தினுடைய சாரம் உபனிஷத்துல தெரிஞ்சுக்கலாம், யஜுர்வேதத்தினுடைய சாரம் யஜுர்வேதத்தின் உபனிஷத்துல தெரிஞ்சுக்கலாம், சாமவேதத்தினுடைய சாரம் சாமவேதத்தினுடைய உபனிஷத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம், அதர்வேதத்தினுடைய சாரம் அதர்வேதத்தினுடைய உபனிஷத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அப்ப நம்ம உபனிஷத்தை படிச்சா போதும் இல்லையா, வேதத்தை படிக்க தேவையில்லை. சரி, உபனிஷத்தை படிக்க போலாம் அப்படின்னு சொல்லி போய் இறங்கணும் அப்படின்னா உபனிஷத்தும் ஆயிரத்தி எட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் நிறைய இருக்கு. அதையும் நம்மளால என்ன பண்ண முடியல, படிச்சு தெரிஞ்சுக்க முடியல.
சரி, அப்ப என்னதான் பண்றது சொல்லி கேட்கும் பொழுதுதான் நமக்கு கிருஷ்ணர் இங்க வரார். ஸோ கிருஷ்ணர் செஞ்ச மிக பெரிய ஒரு லீலை என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் பூதைய பூதனையை கொன்னதோ, இல்ல கிருஷ்ணர் கோவர்தனமலையை தூக்குனதோ, கிருஷ்ணர் ராசலீலை பண்ணதோ, இல்ல கிருஷ்ணர் வந்து பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பேர் திருமணம் பண்ணதோ, இதெல்லாம் கிருஷ்ணர் பண்ண லீலைகள் ரொம்ப முக்கியமான லீலைகள் கிடையாது. கிருஷ்ணருக்கும் நமக்கும் தொடர்புடைய ஒரே ஒரு லீலை என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் அப்படின்ற ஒரே ஒரு அவதாரம் மட்டும்தான் என்ன பண்ணிருக்காரு, இந்த உலகத்துல நமக்கு சாஸ்திரம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்திருக்காரு. மற்ற எத்தனையோ அவதாரங்கள்லாம் வந்துட்டு போயிருக்காங்க. அந்த அவதாரங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, வந்து தங்களுடைய லீலைகளை வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனா கிருஷ்ணர் அப்படின்ற ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணார் அப்படின்னா, நாம் அந்த பகவானை எப்படி அடைய வேண்டும் அப்படிங்கிற வழிமுறையை கொடுத்த ஒரே ஒரு அவதாரம் அப்படின்னா அது கிருஷ்ண அவதாரம் மட்டும்தான். அதனால கிருஷ்ண அவதாரத்திற்கு அவ்வளவு மகிமை அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிருஷ்ண அவதாரத்துடைய நோக்கமே என்ன தெரியுமா? இது ஒன்னே ஒண்ணுதான். என்னது? இந்த ஞானத்தை கொடுக்கணும் அப்படின்றதுதான். குந்தி மகாராணி உங்க எல்லாருக்கும் தெரியும், பாண்டவர்களுடைய தாய். அந்த குந்தி மகாராணி பிரார்த்தனை பண்றாங்க. அவங்க சொல்றாங்க, கிருஷ்ணா, நிறைய பேர் சொல்றாங்க நீ வந்து பிரம்மாவுடைய பிரார்த்தனைக்காக இந்த உலகத்துல தோன்றின, இல்ல காமதே இல்ல வந்து பூமாதேவியினுடைய பிரார்த்தனைக்காக இந்த உலகத்துல தோன்றின, இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க நீ வந்து தேவர்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்காக தோன்றின, இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க நீ வந்து விருஷ்ணி அப்படின்ற குலத்தை ஆஹ் அதனுடைய பெருமையை மேம்படுத்துவதற்காக இந்த குலத்துல தோன்றினு சொல்லி சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க நீ வந்து கம்சனை அழிப்பதற்கும் மற்ற ராட்சசர்களை அழிப்பதற்காக தோன்றினு சொல்லி சொல்றாங்க. ஆனா எனக்கு உண்மையான காரணம் தெரியும், நீ எதற்காக தோன்றின அப்படின்ற உண்மையான காரணம் எனக்கு மட்டும்தான் தெரியும். அவ சொல்றா, பவேஸ்மின் கிளிஷமானானாம் அவித்யா காம கர்மபிஹி ஸ்ரவணஸ்மரண அர்ஹா அர்ஹானி கரிஷ்யன்னிதி கேச்சன அப்படின்னு சொல்லி சொல்றான். குந்தி மகாராணி பிரார்த்தனை பண்றாங்க, நீ தோன்றுவதற்கான உண்மையான காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல கஷ்டப்படக்கூடிய மக்கள் எப்படியாவது இந்த உலகத்திலிருந்து விடுபடுவதற்கான ஞானத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் தோன்றினான்னு சொல்லி சொல்றாங்க. சோ கிருஷ்ணர் இந்த உலகத்துக்கு வந்ததுக்கான ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நம்மை போன்ற இந்த உலகத்துல கஷ்டப்படக்கூடிய ஜீவாத்மாக்களுக்கு பகவத்கீதை அப்படின்ற உயர்ந்த ஞானத்தை கொடுத்து எப்படியாவது இவங்களை வந்து என்ன பண்ணணும், மோட்ச பாதை கூட்டிட்டு போகணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக தோன்றிய ஒரே ஒரு தெய்வம் என்ன அப்படின்னா அது கிருஷ்ணன் மட்டும்தான். மற்ற எந்த தெய்வமும் என்ன பண்ணாது, உங்களுக்கு உபதேசம்லாம் பண்ணாது. எல்லா தெய்வங்களும் ஆசீர்வாதம் கொடுக்கும், அதோட முடிஞ்சு போயிடும். ஆனா கிருஷ்ணர் அப்படின்ற ஒரே ஒரு தெய்வம் மட்டும்தான் மனிதனுக்காக உபதேசம் பண்ண ஒரே ஒரு தெய்வம் அப்படிங்கிறது கிருஷ்ணர் மட்டும்தான். சோ அந்த கிருஷ்ணர் சொன்ன இந்த பகவத்கீதை அப்படிங்கிறத நம்ம என்ன பண்றோம், இப்ப படிச்சு படிக்க போறோம். என்ன காரணம் அப்படின்னா, ஆதிசங்கரர் சொல்றாரு, சர்வோபனிஷதோ காவஹா தோக்தா கோபாலநந்தனஹ பார்த்தோ வத்சசுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
நம்ம சொல்லிட்டு இருந்தோம், உபனிஷத்துக்களை படிக்கணும், சாஸ்திரத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உபனிஷத்தை படிக்க முடியல அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டோம். உபனிஷத் ஆயிரத்தி எட்டு இருக்கு, எப்படி படிக்கிறது? அப்ப கிருஷ்ணன் என்ன தெரியுமா பண்றாரு? இந்த எல்லா உபனிஷத்தையும் என்ன பண்றாரு? சர்வ உபனிஷத்தோ காவஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லா உபனிஷத்தையும் சேர்த்து ஒரு பசுமாடா மாத்திட்டாரு. பசுமாட்டுடைய நோக்கம் என்னது? பசுமாட்டுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னா நமக்கு தெரியும், அந்த பசுமாட்டு வந்து பால் தான் ரொம்ப முக்கியமான பிரயோஜனம். சரி, பால் கறக்கணும் அப்படின்னா யார் தான் கறக்கணும்? இடையன் தான் கறக்கணும். அந்த இடையன் தான் யாரு? கிருஷ்ணர். சர்வோபனிஷதோ காவஹா தோக்தா கோபாலநந்தனஹ. இந்த கிருஷ்ணராக இடையன் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு வந்து பால் கறக்க ஆரம்பிக்கிறார். சரி, அந்த பசுமாட்டு கிட்ட இருந்து பால் வேணும் அப்படின்னா, பால் கறக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நானே பேசிட்டு இருக்கேன், நீங்க யாரா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பசு பால் கொடுக்கணும் அப்படின்னா என்ன வேணும் நமக்கு? தெரிஞ்சவங்க சாட்ல பண்ணலாம். ஏன் நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க. புல் வேணும், எனர்ஜி வேணும், சொம்பு வேணும், எஸ், அன்பு, கருணை, எஸ், ஃபுட், பால் கறக்க தெரியணும், பிரபுஜி வேணும், ஓகே, ஃபுட்டு, முளைக்கம்பு, வெரி குட். எல்லாரும் நிறைய பேர் வந்து இதெல்லாம் எழுதியிருக்காங்க. பேஷன்ஸ் வேணும், ஓ வெரி குட், பாட தெரியணும் இல்லையா? ஓகே, நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் எழுதியிருக்காங்க. காஃப், கன்றுக்குட்டி வேணும். கன்றுக்குட்டி இல்லை அப்படின்னா பசுமாடு என்ன பண்ணாது, நம்மளுக்கு பால் கொடுக்கவே கொடுக்காது. ஸோ கன்றுக்குட்டி அப்படிங்கிறது வேணும் பால் கறக்கிறதுக்கு. ஸோ பகவத்கீதை அப்படிங்கிற இந்த விஷயத்தை கறப்பதற்கு என்ன பண்ணார் அப்படின்னா கிருஷ்ணர் அர்ஜுனன் அப்படின்ற கண்ணுக்குட்டியை வச்சுட்டாரா. சர்வ உபனிஷத்தோ காவஹா தோக்தா கோபாலநந்தனஹ பார்த்தோ வத்சஹா அப்படின்னு சொல்றாங்க. எல்லா உபனிஷத்துக்களையும் பசுமாடாக மாற்றிய கிருஷ்ணர் இடையனாக தானே இடையனாக மாறி அந்த பசு கிட்ட இருந்து என்ன பண்றாரு? பாலை கறக்க போறார். பால் கறப்பதற்கு கண்ணுக்குட்டி வேணுமே, அந்த கண்ணுக்குட்டி தான் யாரு? அர்ஜுனன் அப்படின்ற கண்ணுக்குட்டியை வச்சாரு. வச்சுட்டு அந்த கண் அந்த பசுமாட்டு வந்து கறந்த பால் தான் என்ன சொல்றோம்? துக்தம் கீதாமிர்தம் மகத்து அப்படின்னு சொல்றோம். அந்த பால் தான், அந்த சுத்தமான பால் தான் என்ன சொல்றாரு? பகவத்கீதை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப நாம் பகவத்கீதையை படிச்சோம் அப்படின்னா மொத்த உபனிஷத்துடைய சாரத்தையும் புரிஞ்சுக்கலாம். அதனால இந்த பகவத்கீதைக்கு பேரு கீதோபனிஷத்.